திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்போடுருவப் பொருவடி வேலும் கடம்பும் தடம்புயமாறிரண்டும் மறுவடிவான வதனங்களாறு மலர்க்கண்களும் குருவடிவாகி வந்து என் உள்ளம் குளிர குதிகுண்டவே. எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளாலே நல்லதொரு நிகழ்வாக vanam பவுண்டேஷன் ஆண்டுதோறும் சிரவை ஆதீனத்தினுடைய ஐந்தாம் குருமகா சன்னிதானங்களுடைய அவதார திருநாளில், அதோடு இந்த vanam பவுண்டேஷனுடைய அன்புக்குரிய சுந்தரண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவும் நல்ல ஒரு நிகழ்வாக இந்த பனை நடுதல் என்ற விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்ற vanam பவுண்டேஷன் குழுவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து சன்னிதானங்களுடைய திருவடிகளை வணங்கி வள்ளுவ பெருந்தகை சொல்லுகின்ற பொழுது, நடுவூரில் பழுத்த மரம் பழுத்தற்றே பேரறிவாளனுடைய திரு செல்வத்தினுடைய சிறப்பு என்னென்னா, நல்ல சான்ற அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதல் செய்வதுதான் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த பணம் நெடும் விழாவை செய்திருக்கின்றார்கள். எல்லாம் சிறப்பாக பார்த்தோம் ஒவ்வொரு இதையும். அதுலேயும் நம்ம மாவட்ட துணை ஆட்சியர் அவர்கள் குறிப்பிட்ட போது, இன்று காண்கின்ற பொழுது எங்கே பார்த்தாலும் அழிவை நோக்கி போய்கொண்டிருக்கின்றது. இயற்கையால் பல இடையூறுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த இதற்கெல்லாம் ஒரு நல்ல வளர்ச்சி பெறுவதற்கு அந்த இடையூறுகளை எல்லாம் தடுப்பதற்காக ஏற்பாடு செய்ததுதான் இந்த vanam பவுண்டேஷன். நாம் ஆண்டுதோறும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதே போல் இது எல்லாரும் ஒவ்வொரு பகுதியிலும் இதையெல்லாம் செய்ய வேணும். இதுவரைக்கும் எத்தனையோ லட்சம் பனங்கன்றுகளையும் மரங்களையும் நெட்டி ஒரு சிறப்பாக செய்து வருகிறார்கள். ஒவ்வொரு பிறந்த நாளில் எதேதோ செய்கிறாங்க, திருமண நாளில் என்னென்னமோ பண்ணுறாங்க, எவ்வளவோ செலவு பண்ணுறோம். உண்மையிலேயே அடுத்த சந்ததிகளுக்கு சம்பாரித்து சேர்த்து வைக்கக்கூடிய சொத்து என்னென்னா இதுதான். மற்றதெல்லாம் தெரியாது. ஒரு தலைமுறை மாறிச்சுன்னா அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த பணம் நடுவதில் தான் பழமொழியே சொல்லுவாங்க, பனைமரம் வச்சவன் பார்த்துட்டு தான் இருக்கணும். இது அடுத்த தலைமுறைக்கு தான் போகும், நம்மளுக்கு கிடைக்காது. அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து வைக்கக்கூடிய சொத்து இந்த பனை நடுதல். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இந்த ஒரு பேரூராதீனம் அவர்கள் தொடங்கி வைத்த இந்த நிகழ்வுகள் சிறப்புற நடைபெற வேண்டும். மேலும் மேலும் இது வளர்ச்சி அடைந்து நமக்கு பின்னால் பல மணிவாசக பெருமான் வாக்குக்கு, அதாவது மூவேல் சுற்று முரணுறு நரகிடை ஆளாமை அருள் அரசே போற்றி என்பார்கள். 7 தலைமுறைக்கும் 21 தலைமுறைக்கும் இந்த பனைமரம் உதவும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வுகளை செய்து வருகின்ற மனத்தினுடைய அமைப்பை இறைவனுடைய திருவருளால் நினைந்து வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நமச்சிவாய்.